புனிதமான மகத்துவம் மிகுந்த சிறப்பு மிகுந்த ரமலானின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் இருக்கிறோம். இன்னைக்கு இந்த நாளில் நாம் கொஞ்சம் கவனித்தால், கொஞ்ச நேரம் நாம் இதற்கு வேண்டி ஒதுக்கினால் இறைவிடத்திலிருந்து பல அற்புதங்களை கொண்டு தரக்கூடிய ஒரு பிரார்த்தனை. இந்த ஒரு பிரார்த்தனை நாம் பல நேரங்களில் நாம் ஓதியிருக்கிறோம். அது எந்த பிரார்த்தனை, அதை ஓதுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன் என்ன என்பதை நாம் தெளிவாக பார்ப்போம். புனிதமான இந்த வெள்ளிக்கிழமையில் இன்னைக்கு மகரிப்புக்கு முன்னதாக நமது வலது கையை நெஞ்சில் வைத்து புனித குரானில் உள்ள ஒரு ஆயத்து, நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஆயத்தை பதினேழு தடவை ஓதினால், ஓதுவதற்கு நீங்க தயாரானா அளவில்லாத சிறப்புகள். இன்னைக்கு நிறைய குடும்பம் வருமானத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுகிறாங்க, வருமானத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கிறாங்க, ஒரு நாள் சாப்பாட்டுக்கு கூட அதிக கஷ்டத்தில் இருக்கிறாங்க. எப்பொழுதும் நோய், எப்பொழுதும் கண்ணீர், எப்பொழுதும் கஷ்டம். நிறைய பணம் இருக்கிறது, ஆனால் எப்படி செலவாகிறதுனே தெரியல, எங்கே போகிறதுனே தெரியல. சிலருக்கு பணம் இல்லாத கவலை. அதே போலவே மன ரீதியான பிரச்சனை, நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன், ரொம்ப மனநிலை பிரச்சனையில் இருக்கிறேன் அப்படின்னு நிறைய கமெண்ட். அதே போல் குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே நோய், கணவருக்கு எப்பொழுதும் நோய், மனைவிக்கு எந்த நேரத்திலும் நோய். இப்படி நோய், வேதனை, கண் திருஷ்டி, இல்லை செய்வினை, இப்படி எவ்வளவோ பிரச்சனையில தான் இன்றைக்கி ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள் நீங்க இன்றைய தினத்தில் சிறிது நேரம் நாம் செலவு செய்தால் போதும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹபி அல் ஃபைஸி நபிரித்துல்லா. அம்மாபாத்.
நாம் எல்லாருக்குமே தெரிந்த விஷயந்தான், நாட்களின் கூட்டத்தில் ரொம்ப பரக்கத்தும் ரஹ்மத்தும் ஹயரும் நிறைந்த நாள் தான் வெள்ளிக்கிழமை. அது நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு ஹதீஸில் காண முடிகிறது. சூரியன் உதிக்கும் நாட்களில் ரொம்ப ஹயரும் பர்க்கத்தும் ரஹ்மத்தும் நிறைந்தது ஒரு வெள்ளிக்கிழமையில் தான். அந்த நாளில் தான் மகானான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அல்லாஹு தாலா படைத்தது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்தின் கடைசி நாள் ஒரு வெள்ளிக்கிழமை தான். கியாமத்து நாள் வரப்போகிறதும் ஒரு வெள்ளிக்கிழமையில் தான். நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்தது. இன்னி நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க போகிறதும் ஒரு வெள்ளிக்கிழமையில் தான். ஹபீபான முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாட்களின் தலைவன் வெள்ளிக்கிழமை. நாட்களின் கூட்டத்தில் தலைவனான வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பும் மகத்துவம் சொல்ல போனா தாராளமாக சொல்லிக்கொண்டே இருக்கலாம். வெள்ளிக்கிழமையில நமது பிரார்த்தனைகளுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனா அந்த நேரம் எதுன்னு நமக்கு தெளிவாக குறிப்பிடவில்லை. வெள்ளிக்கிழமையில் முடிந்தவரை உங்கள் பிரார்த்தனையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு ஆள் வெள்ளிக்கிழமையில் ஒரு அமல் செய்யும் போது மற்ற நாட்களில் அவனுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கும் நன்மையை விட இரட்டிப்பாக அல்லாஹு தாலா நன்மை அளிக்கிறான் இந்த வெள்ளிக்கிழமையில். நான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் அதற்கு நேரம் ஒதுக்குவதில்லை. அது அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நஷ்டம்.
அதிலும் நாம் இப்பொழுது நிலைத்திருப்பது ரமலான் மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த ஒரு மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் நாம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள். இன்னைக்கு மகரிப்புக்கு முன்னதாக புனித குரான்ல உள்ள ஒரு சின்ன ஆயத்து, இந்த ஆயத்தை ஒரு அடியான் பதினேழு தடவை ஓதினால் நமது வீட்டு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனை, பண சம்பந்தமான பிரச்சனை, நமது உடல் சம்பந்தமான பிரச்சனை, நமது பண பிரச்சனை, நமது வியாபார பிரச்சனை, நமது பிள்ளைகளுடைய விஷயத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, நமது தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனைகளிலிருந்து வெளிவர இந்த புனித ரமலானின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் இன்ஷா அல்லாஹ் மஹரிப்புக்கு முன்னதாக பதினேழு தடவை உங்களுக்கு இந்த ஆயத்தை ஓத முடிந்தால் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா சிரமங்களையும் ரப்பு நமக்கு போக்கி தருவான். அந்த ஒரு சக்தி மிகுந்த ஆயத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு முன்ன முன்னதாக நான் ஒரு சலவாத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் இந்த ரமலான் மாதத்தில் இளைஞர்கள் அதிகமான ஒரு குழப்பத்திலும் ஒரு ஆர்வத்திலும் இருக்கிறாங்க. ஏனென்றால் ஐபிஎல் மேட்ச் நடக்குது. இளைஞர்கள் தராவி தொழுகையுடைய அந்த ஒரு நேரத்தில் தான் அந்த மேட்ச் நடக்குது. அதனால் எல்லா இளைஞர்களுடைய மனதிலும் ரொம்ப குழப்பம், அதை பற்றியுள்ள எவ்வளவு ரன்ஸ் இருக்கும், எவ்வளவு ஓவர் அப்படின்னு அதை பற்றியுள்ள ஒரு ஆர்வத்திலும் அதை பற்றியுள்ள தொழுகையில் இருந்தாலும் அதை பற்றியுள்ள சிந்தனையாக இருக்கிறது. இந்த அற்ப கிரிக்கெட்டை நினைத்து திருப்பி எடுக்க முடியாத நாட்களான ரமலான் மாதத்தின் இந்த புனிதமான நாட்களை நீங்கள் விட்டுவிடக்கூடாது. இன்னி மகத்துவம் மிகுந்த லேலத்து கதிரை எதிர் எதிர்பார்க்க வேண்டிய இரவுகள் நம்மிடத்தில் வருகிறது. இந்த நேரத்தில் ஐபிஎல் மேட்சையும் பேச்சுகளையும் எல்லாவற்றையும் மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நான் உங்களிடம் ஒரு சலவாத்தை பகிர்ந்து கொள்கிறேன். பலருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை ஏற்படுத்திய சலவாத்தாகும் இது. எல்லாருக்கும் தெரிந்த சலவாத்து, ஓதுவதற்கு எளிதான சலவாத்து. இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய புனித வெள்ளிக்கிழமையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு ஹதீஸில் நமக்கு பார்க்க முடிகிறது. அஅதரு சலவாத் அலைய யௌமுல் ஜுமா வா லைலத்துல் ஜுமா. ஜுமா நாளின் இரவிலும் பகலிலும் நீங்கள் எனக்கு வேண்டி அதிகமாக சலவாத்தை ஓதுங்கள் அப்படின்னு நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடத்தில் கூறியிருக்காங்க. சாதாரண தினத்தில், சாதாரண மாதத்தில் நாம் ஒரு சலவாத்தை ஓதினால் அதி அதற்கே அதிக சிறப்புண்டு. நாம் இப்பொழுது இருக்கக்கூடியது ரமலான் மாதத்தின் ஒரு வெள்ளிக்கிழமையில். ரமலான் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமைக்கு இருக்கக்கூடிய சிறப்பு இல்லை இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இருந்தது. இரண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு இருந்த சிறப்பல்ல மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் இருக்கிறது. ரமலானின் ஒவ்வொரு நாட்களிலும் சிறப்பு என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு இல்லை இனி அடுத்து வரக்கூடிய ஒரே ஒரு வெள்ளிக்கிழமைக்கு இருப்பது. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு சலவாத்தை ஒரு அடியான் இன்றைய தினத்தில் இந்த வெள்ளிக்கிழமையில் ஓதினால் இறைவன் அவனுக்கு கொடுக்கக்கூடியது இரட்டிப்பான நன்மையாகும். அவனுடைய பதவி என்பது பல மடங்குக்கு உயருகிறது. அவனுடைய பாவங்களை, அனைத்து பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னிக்கிறான். அவனுடைய மரணத்தை நினைத்து அவன் பயப்பட வேண்டிய தேவையில்லை. எந்த நேரத்தில் அவன் மரணமடைந்தாலும் சொர்க்கம் என்பது அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். இந்த சலவாத்தை ஓதி பலருக்கும் வெற்றி கிடைத்தது. இன்னைக்கு இந்த சலவாத்தை உங்களுக்கு முப்பத்தி மூன்று தடவை ஓத முடித்தால் அந்த அடியானுக்கு இறைவனிடத்திலிருந்து அவனுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் ஒரு நூறு என்கிற வெளிச்சம் அவனுக்கு கிடைக்கிறது. அவன் அனுபவிக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அவனை விட்டு நீங்குகிறது. இனி சக்தி மிகுந்த அந்த சலவாத் எதுன்னு நம்ம பார்ப்போம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதினில் ஃபாத்திஹி லிமா உஅலிஅ வல் ஹாத்திமி லிமா சபக் நாசிருல் ஹக் பில் ஹக்கி வல் ஹாதி இலா சிராத்திக்கல் முஸ்தகீம் வலா ஆலிஹி ஹக்க கத்ரி வ மிக்தாரியில் அலீம். இன்றைய தினத்தில் இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் இந்த சிறப்பு நிறைந்த மாதத்தில் மகத்துவமும் சிறப்பும் நிறைந்த இந்த ஒரு நாளில் இந்த ஒரு சலவாத்தை ஒரு முப்பத்தி மூன்று தடவை ஓத நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
அதை நிசாரமாக நீங்கள் நினைத்தால் நஷ்டம் என்பது நமக்கு தான். இனி இன்னைக்குள்ள புனிதமான இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு நாளில் பதினேழு தடவை நீங்கள் ஒரு ஆயத்தை ஓத வேண்டும். இனி பதினேழு தடவை உங்களுக்கு ஓத நேரமில்லை என்றால் பதினொன்று தடவையாவது ஓதிக்கொள்ளுங்கள். இனி அதற்கும் நேரமில்லை என்றால் ஏழு தடவை. ஏழு தடவையிலையும் குறைத்து ஓத ஓதாதீங்க. இன்னைக்கு மஹரிப்புக்கு முன்னதாக புனித குரான்ல ஒரு சக்தி மிகுந்த ஒரு ஆயத்து, இந்த ஒரு ஆயத்தை அந்த அடியானுக்கு ஓத முடிந்தால் எந்த ஒரு சிரமத்தையும் அவனுக்கு சமாளிக்க முடியும். திருமண பிரச்சனைகளிலிருந்து அல்லாஹு தாலா அவனுக்கு ஹயரை கொடுக்கின்றான். திருமண காரியங்களை அல்லாஹு தாலா எளிதாக அவனுக்கு நடத்தி கொடுக்கின்றான். கடுமையான கடன்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு ஆயத்து, வறுமை பிரச்சனைகளை தீர்த்து தரக்கூடிய ஒரு ஆயத்தாகும். நமது எதிரிகளிடமிருந்து வெல்வதற்கு, எதிரிகளிடமிருந்து நாம் வெற்றி பெறுவதற்குள்ள ஒரு ஆயத்தாகும். நல்ல வேலை கிடைப்பதற்கு நாம் ஓத வேண்டிய ஒரு ஆயத்தாகும். பல வருடங்களாய் ஒரு குழந்தை கிடைக்காம இருக்கக்கூடியவங்க இந்த ஆயத்தை கண்டிப்பாக இன்றைய தினத்தில் ஓதிக்கொள்ளுங்கள். உணவை அனைத்தையும் விசாலமாக்கி தரக்கூடிய ஒரு ஆயத்தாகும். கொடிய குணப்படுத்த முடியாத நோய் மற்றும் நோய்க்கு சிகிச்சை அளிக்கவும் இந்த ஒரு ஆயத்து போதுமானது. ஆனால் அதிக அளவில் நமக்கு பயன் எடுக்கக்கூடியது பணத்தை நமக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ஆயத்தாகும். பணம் என்பதை இறைவன் தரக்கூடிய ஒரு ஆயத்தாகும். இறைவனிடத்திலிருந்து அவனுடைய கஜானாவிலிருந்து அதிகமான ரிஸ்கை நமக்கு கொண்டு தரக்கூடிய ஒரு ஆயத்தாகும் அந்த சக்தி பெற்ற ஆயத்து. அதே போல் எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனிலிருந்து நம்மை வெளிவர கொண்டு வரக்கூடிய ஆயத்தாகும். படுத்தா தூக்கம் வருவதில்லை கடனை நினைத்து அப்படின்னு புலம்பக்கூடியவங்க கண்டிப்பாக ஓத வேண்டிய ஆயத்து. வீடு ஜப்தியாகக்கூடிய நிலையில் இருக்கிறது அப்படின்னு கூறக்கூடியவங்களுக்கு சிறந்த ஆயத்தாகும் இது. அதிக நகை கடனில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு சிறந்த ஒரு மருந்தாகும் இது. அப்போ இன்றைய தினத்தில் இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் கண்டிப்பாக பதினேழு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். புனித குரானில் நாற்பத்தி ரெண்டாவது சூரா ஆன சூரத்துல் அஷுரால பத்தொன்பதாவது ஆயத்தான அல்லாஹு லத்தீஃபுன் பி இபாதிஹி யர்சுகு மை யஷாஉ வ ஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹு லத்தீஃபுன் பி இபாதிஹி யர்சுகு மை யஷாஉ வ ஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹு தாலா தன் நாடியவர்களுக்கு வசதிகளை மேன்மேலும் அதிகப்படுத்துகிறான். அவன் ஆற்றலுடையவன், வலிமை மிக்கவன், கருணையுள்ளவன். இறைவனின் ஆற்றலை புகழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தாகும் இது. வாழ்க்கையில் எண்ணற்ற அளவில்லாத வசதிகளை கொண்டு தரக்கூடிய இந்த ஒரு இந்த ஒரு திக்ரை இன்றைய தினத்தில் உங்களது வலது கையை உங்களது இதயத்தில் வைத்து பதினேழு தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். புனிதமான ரமலான் மாதத்தின் இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் பதினேழு தடவை உங்களது வலது கையை இதயத்தில் வைத்து இந்த ஆயத்தை ஓத மறந்து விடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.